ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. இங்கே பாருங்கள், கையில் வந்து நம்ம அப்படியே வச்சு எடுத்தோம்னா அச்சு மாதிரி வந்து பிடிச்சிக்குது. இந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, அந்த க்ரீமு மாதிரி இருக்குது இந்த பேஸ்ட்டு. தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கருப்பு கலர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு நரைமுடி வந்து செம்மையாக கருப்பாக மாறிடும். ஒரு அரை மணி நேரம் உங்கள் தலையில் வச்சாலே போதும், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். எல்லா வயதினரும் ட்ரை பண்ணுற ஒரு ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பொருள் எப்படியெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கை எந்த அளவுக்கு பிளாக் கலராக இருக்குது அப்படின்ட்டு. கை மட்டும் இல்லைங்க, தலையில் அப்ளை பண்ண செகண்ட்லேயும் உங்களுக்கு முடி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் இப்படி கையில் லைட்டாக அப்படி பண்ணாலுமே போகாது, அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. இந்த ஹேர் டை வந்து போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய முடி பாருங்கள் சூப்பராக கருப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆயில் வச்சுருக்கேன், ஒரு நரைமுடி கூட தெரியலை. செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஹேர் டேயை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஒரு முக்கியமாக ஹெர்பல் பொருள்களை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா. அங்கே பாருங்கள், என்னோடய முடி முன்னாடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஹேர் டை போட்டதுக்கப்புறம் முடி பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. சரி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன ஹேர் டை எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பூ இருக்கு இல்லையா, அந்த பூவோட இதழ்கள் தோல் இருக்கும்ல, அந்த தோலை வந்து இதில் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தோல் எடுத்திங்கன்னா போதும். அதை வந்து குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. காஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து ஹேர் டைக்காக கொஞ்சம் காய வச்சு எடுத்ததுனால இப்படி இருக்குது. ஒரு இதழ் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம முடிக்கு தகுந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கொய்யா இலை, கொய்யா மரத்து இலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4-5 இலை எடுத்திருக்கேன். இதையும் நல்லா காஞ்ச இலையாக தான் இருக்குது, பரவாயில்ல, நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் ஒரு 5-6 இலை வரைக்கும் கொய்யா இலையை வந்து எடுத்துக்கோங்க. பச்சையாக கிடச்சாலும் எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே Karuveppilai நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
எல்லா பொருளையுமே நல்லா தண்ணி விட்டு அலசிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது இதை நல்லா அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட சாறு வந்து நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுது. அதனால் தண்ணி விட்டு நம்மளாம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா அந்த கொய்யாவில் வாழைப்பூ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து மைய அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்து இதை நம்ம தூக்கி தூர போட்டுடலாம். இது தேவைப்படாது. பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாறு வந்து கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த கருவேப்பிலையோட எசன்ஸும் அந்த வாழைப்பூ, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொய்யா இலை, இந்த மூணுமே வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு டார்க்காக கிடச்சிருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ஹேர் டை ரெடி பண்ணிடலாம். இப்போது இரும்பு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதை நல்லா அலசிக்கோங்க. தண்ணி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜூஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் வந்து நல்லா வந்து கொதிக்கணுங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போது இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் காப்பி பவுடர். நான் வந்து பார்த்திங்கன்னா நெஸ்கஃபி சன்ரைஸ் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க கொதிக்க அந்த வாழைப்பூவோட தன்மை வந்து நல்லா கலர் மாறி நல்லா பிளாக் கொடுக்கும். ஏன்னா அந்த பூ வந்து நல்லா தொவுரு, அந்த வாழைப்பூவோட அந்த தோல் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா உங்களுக்கு கலர் வந்து நல்லா மாத கணக்கில் முடியல நல்லா பிடிச்சிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையோட சேர்த்து போடுறப்போ நல்லா கருமை தரும். இது நல்லா கொதிக்க விடுங்க.
காப்பி பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விடுறப்போ சூப்பராக கலர் வந்து மாறுது. நல்லா ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் வரைக்கும் இன்ஸ்டன்ட் காப்பி பவுடர் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்கக்கூடியது ஒரே ஒரு பொருள் மட்டும் தாங்க சேர்க்க போகிறோம். நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர்னு சொல்கிறோம் இல்லையா, அது மட்டும்தான். வேறு எந்த பவுடரும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும், முடி வந்து ஜம்முன்னு கரு கருன்னு ஆயிரும். அவ்வளோதான். இதில் நீங்கள் வேறு அவரி சேர்க்கணுமா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நெல்லிக்காயும் இந்த நம்ம சேர்த்துக்கிற அந்த 3 பொருளே உங்களுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க, கட்டியாயிடக்கூடாது, அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. நெல்லிக்காய் பவுடர் வந்து குளிர்ச்சி, கொஞ்சம் நீங்கள் வறுத்து போட்டால் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா வேக விட்டுருங்க. அப்படி வேக விட்டு நம்ம போடுறப்ப சளி பிடிக்காது, தலைவலியும் வராது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி போட்டு வேக வச்சிட்றோம். ஏன்னா நெல்லிக்காய் பவுடர் நார்மலாகவே நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள், நிறையா பேர்த்துக்கு வந்து சேராது. அதனால் இந்த மாதிரி வேக வச்சிட்டிங்கன்னா எதுவுமே பண்ணாது. கண்டிப்பாக ஒரு 5-10 நிமிஷம் வந்து இது கெட்டியாகிற வரைக்கும் நீங்கள் நல்லா கலந்து விடணும். அந்த சாரோட இந்த நெல்லிக்காய் பவுடர் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வரும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு வர வரைக்கும் இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான பேஸ்ட் ரெடி ஆயிடும். பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆகிட்டே வருது பாருங்கள். நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நல்லா கட்டியாகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா கட்டி ஆகாது. இதை நீங்கள் அப்போவே யூஸ் பண்ணலாம். ஆனாலும் இதை நீங்கள் நைட்டு வந்து ஓவர் நைட்டு வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறப்ப இன்னும் கலர் வந்து நல்லா அடர் கரு கரு கருன்னு உங்களுக்கு டை வந்து மாறும். அந்தளவுக்கு இந்த இரும்பு கடாய் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. அதனால் என்ன பண்ணுங்கள், இது நான் வந்து ஓவர் நைட்டு தான் வைக்க போகிறேன். இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரமாவது வைங்க, நல்ல கலர் மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு சூப்பராக 1 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் குளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் நெல்லிக்காய் பவுடரை இந்த மாதிரி ஒரு 2 பொருளை வச்சு Karuveppilai யை ஜாயின் பண்ணி செய்கிறப்போ நல்லா முடி வந்து கரு கருன்னு ஆயிரும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இறக்கியும் வச்சிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா நீங்கள் அப்படியே ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு நீங்கள் ஒரு விறு விறுன்னு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உடனே கூட அப்ளை பண்ணலாம். நல்லா கலர் கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் இதை ஓவர் நைட் வைக்கிறப்போ இன்னுமே நல்ல கலர் வந்து டையும் சூப்பராக மாறும். ரொம்ப அர்ஜெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே இதை ஆறுனதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம், நல்லா கருமையாகும். இல்லை எங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நைட்டெல்லாம் இதை விட்டுருங்க, அப்படியே கடாயிலே இருக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் குளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து இப்போ இதை ஓவர் நைட் வச்சுட்டு நமக்கு இது காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வைங்க. இந்த மாதிரி காற்று போகாமல் வைக்கணும் டைட்டாக. இப்போ காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சோம் இல்லைங்களா, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம என்ன கலரில் வச்சு நம்ம கலந்து வச்சோம், இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். செம்மையாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிளாக் கலர் ஆகிருக்கு. இது நீங்கள் தலையில் மாதத்துக்கு ஒரு டைம் இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா Karuveppilai வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் பயன்படுத்தி பாருங்கள், நல்லாவே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு வச்சோம், இப்போ எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்ட்டு செமையாக இருக்குது. சூப்பராக வந்து கலரு. அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ரீம் மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து நம்ம அந்த ஜூஸ் எடுத்து ரெண்டே பொருளை வச்சு நம்ம சேர்த்து வச்சு கலக்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து ஒரு செமையான hair dye வந்து ஆகுமான்னு கேட்டால் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்கன்னா தான் இந்த கலர் வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு கடையில் கண்டிப்பாக வைங்க. அப்போ தான் இந்த கலர் வந்து நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் ஒரு 7 மணிக்கு இதை ரெடி பண்ணி வச்சேன். மறுநாள் இப்போ காலையில் ஒரு 9 மணிக்கு எடுத்து பார்த்தா இந்த அளவு கலர் மாறி இருக்குது. டைமிங் நிறையா பேர் கேட்குறீங்க, அதனால் சொல்கிறேன். ஒரு 9 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கலர் சூப்பராக மாறி இருக்குது. இப்போ இது தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போது இந்த ஹேர் டை வந்து நான் நேற்று போட்டு குளித்தேங்க. குளித்ததுக்கப்புறம் என்னோடய முடி ஆல்ரெடி எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அது போட்டதுக்கப்புறம் இப்போ நான் காலையில் ஆயில் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு வெள்ளை முடி கூட இல்லை. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு நல்லா செம்மையாக மாறி இருக்குது. இதுக்கு எதுக்காக காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் தருமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தா நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவு கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல அப்படியே லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தலையை வந்து ஊற வச்சுருங்க. பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. இது கையில் மட்டும் இல்லை, நம்ம முடியிலையும் வந்து ரொம்ப சூப்பராக பிடிச்சிக்கும். ஒரு மணி நேரம் மட்டும் இது நல்லா தடவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா போட்டு நீங்கள் சோப்பு ஷாம்புலாம் போடாதீங்க. மறுநாள் காலையில் இந்த மாதிரி வந்து தலைக்கு ஆயில் வச்சுருங்க. நல்லா வந்து கலர் மாற்றம் கொடுக்கும். அப்புறம் 2 நாள் கரம்பிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல்ஸ் ஷாம்பும் சரி சீயக்காய் தூளும் யூஸ் பண்ணாதீங்க. ஹெர்பலாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹேர் டை வந்து நல்லா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.